வணக்கம். சகிப்புத்தன்மையின் சிறப்புகள். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நாளும் நடக்கலாம், நாளும் தெரிந்து நடந்துகிட்டால் நல்லா இருக்கலாம் என்பது கவிஞர்களின் மேற்கோள்கள். இன்றைக்கு சகிப்புத்தன்மை என்பது குறைந்து கொண்டே வருவதாக தோன்றுகிறது. பல விஷயங்களில் நமக்கு சகிப்புத்தன்மைகள் தேவை. நிறச் சகிப்புத்தன்மை, பாலின சகிப்புத்தன்மை, மொழி சகிப்புத்தன்மை, மத சகிப்புத்தன்மை, இன சகிப்புத்தன்மை என்று பல்வேறு நிலைகளில் இன்றைக்கு சகிப்புத்தன்மைகள் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. நிற சகிப்புத்தன்மை எடுத்துக்கொண்டால், கருப்பு நிறத்தை பார்க்கிறவர்கள், சிவப்பாக இருக்கிறவர்கள் அதை சகித்து கொள்வதில்லை. அதை பார்த்தவுடன் ஒரு அருவருப்பும் ஒரு வெறுப்பும் அடைகிறார்கள். கருப்பு நிறத்தில் இருப்பவர்களை பார்த்து ஒரு ஏளனமான புன்னகையை சிந்துவதும் ஏளனமாக அவர்களை பார்ப்பதுமாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. கருப்பு என்பதுதான் இந்தியர்களின் தேசிய நிறம். எனவே அதை அவமதிப்பது என்பது இந்தியாவையே அவமதிப்பதற்கு இணையானது என்பதை எல்லோரும் உணர வேண்டும். கருப்பாக இருக்கிற கண்ணனை நாம் வணங்குகிறோம். ஆனால் கருப்பாக இருக்கிற மனிதர்களை நாம் அவமதிக்கிறோம். இது எந்த வகையில் சரி? நிறம் என்பது யாரும் அவர்கள் கேட்டு பெறுவதில்லை. தாய் தந்தையரின் நிலையிலிருந்து அது வருவது, அவர்களின் மரபணுக்களிலிருந்து வருவதுதான் நிறம். எனவே யாரும் எனக்கு கருப்பு வேண்டும் என்று வேண்டி வரம் பெற்று பிறப்பதில்லை. எனவே மனித மனம் நிறைய விசாலப்பட வேண்டியிருக்கிறது. கருப்பாக பார்க்கிறவர்களை இனிமேல் நிராகரிக்காதீர்கள். அவர்களும் உங்களுடைய தோழர்கள், தோழிகள் என்பதை மனதில் கொண்டு, அவர்களும் மனிதர்கள்தான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அவர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நிறம் ஒரு மனிதனை வேறுபடுத்தாது, மனம் மட்டுமே மனிதனை வேறுபடுத்தும். பாலின சகிப்புத்தன்மை. இன்றைக்கு ஆண் பெண் வேறுபாடு பெருமளவில் அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். எதை எடுத்துக்கொண்டாலும் பெண்களை ஏளனமாகவும் பெண்களை அவமானகரமாகவும் பெண்களை மோசமாகவும் நடத்துகிற ஒரு சமுதாய நிலை இன்றைக்கு உருவாகிவிட்டது. பெண் என்பவள் ஏதோ போகப் பொருளுக்காக படைக்கப்பட்டவளைப் போலவும் கவர்ச்சிக்காகவே கடவுளால் உருவாக்கப்பட்டவளைப் போலவும் அவளுக்கென்று தனி உணர்வுகள், தனி எண்ணங்கள், தனி ஏக்கங்கள், தனி மனம் இவைகள் இருக்கும் என்று யாரும் எண்ணுவதே இல்லை. பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டால் இன்றைக்கு கூட அதை மோசமாக கருதுகிற நிலை இருக்கிறது. ஒரு காலத்தில் பெண் குழந்தைகளை கருவிலேயே கலைக்கிற கொடுமை இருந்தது. இப்போது அது கொஞ்சம் சட்டம் போட்டு ஓரளவுக்கு தடுக்கப்பட்டிருந்தாலும் மனித மனத்தில் அந்த வேறுபாடுகள் நீங்க வேண்டும். ஆண் பெண் இருவருமே மானுட பிறவிகள். அவரவர்களுக்குரிய பாலின அடிப்படையிலே படைக்கப்படுகிறார்களே தவிர, இந்த உலகத்தில் கற்பனை செய்து பாருங்கள், எல்லாமே ஆண்களாகவே இருந்துவிட்டால் என்ன நடக்கும்? வன்முறையும் இரத்த களரியும் ஆகி நாடு நாடாக இல்லாமல் காடாக போயிருக்கும். பெண்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் சமநிலையோடு இருக்கிறது. எனவே 1000 ஆண்களுக்கு இத்தனை பெண்கள் இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் சில இடங்களில் அது குறைவாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். வெளிநாடுகளில் பல நாடுகளில் பெண்களே இல்லாமல் திருமணம் செய்து கொள்வதற்கு சிரமப்படுவதையும் பார்க்கிறோம். எனவே பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்றெல்லாம் பேசுகிறோம். பெண்களுக்கென்று நதிகள் பெயரையெல்லாம் நதிகளுக்கெல்லாம் பெண்கள் பெயரை வைத்திருக்கிறோம். ஆனாலும் பெண்ணை நாம் மதிக்கிறோமா? பாரத மாதா என்று சொல்கிறோம். அந்த மாதாவை நாம் அவமானப்படுத்துகிறோமே, இது நியாயமா? ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் கும்மியடி என்று பாரதி சொன்னாலும் இன்னும் ஆணும் பெண்ணும் இணையானவர்கள் என்கிற எண்ணம் இந்த நாட்டில் உருவாகவில்லை, மக்கள் மனங்களில் உருவாகவில்லை. எனவே பாலின சகிப்புத்தன்மை மிக மிக அவசியமானது. அவளும் ஒரு மனித பிறவி, அவளுக்கும் உள்ளம், உணர்வு, உணர்ச்சிவைகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும், அவர்கள் உருவத்தை வைத்து, ஆடையை வைத்து, நிறத்தை வைத்து, அவருடைய பிறப்பை வைத்து கிண்டல் செய்வதெல்லாம் சகிப்புத்தன்மை இல்லாத மனித மிருகங்களினுடைய நிலைகளாகவே நம்மால் பார்க்க முடியும். எனவே சகிப்புத்தன்மை மனத்திலிருந்து வர வேண்டும், உளவியல் ரீதியாக உருவாக வேண்டும். எல்லோரும் மனிதர்கள், எல்லோருடைய இரத்தமும் ஒரே இரத்தம்தான், எல்லோரும் பெற்றோர்களால் தாயால் பிறப்பிக்கப்பட்டவர்கள்தான், எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாழ்வதற்கு சுதந்திரமும் உரிமையும் உண்டு என்கிற சகிப்புத்தன்மை மனித மனங்களில் ஏற்பட வேண்டும். அடுத்து மத சகிப்புத்தன்மை. இன்றைக்கு நாட்டில் மதம் என்பது எதற்கு படைக்கப்பட்டது? மனிதனை பக்குவப்படுத்தவும் மனித மனங்களை செம்மைப்படுத்தவும் படைக்கப்பட்டதுதான் மதம். அதனால்தான் தமிழில் அதை சமயம் என்று சொன்னார்கள். சமயம் என்றாலே பக்குவம் என்று பொருள். மனிதர்கள் பக்குவம் உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு இறை உணர்வு அவசியப்படுகிறது. இறைவனோடு நாம் ஐக்கியப்படுகிற போது, இறைவனோடு உள்ளம் கலக்கிற போது நமக்கு பல கொடூரங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் மன நிறைவும் உருவாகிறது, மன அமைதியும் உருவாகிறது. ஆனால் இந்த மத சுதந்திரம், இந்த மத சகிப்புத்தன்மை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு என்று அரசியல் சட்டம் சொன்னாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய மத தீவிரவாதிகள், மத வெறியர்கள் மதத்தின் மூலம் சகிப்புத்தன்மையை காட்ட மறுக்கிறார்கள். என் மதம்தான் உயர்ந்தது, மற்ற மதங்களெல்லாம் தாழ்ந்தது என்கிற எண்ணம் இங்கிருக்கக்கூடிய மத வெறியர்களுக்கு ஏற்பட்டு மற்ற மதத்தினரை சேர்ந்தவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், கொல்கிறார்கள், தோலை உரித்து தொங்க விடுகிறார்கள். இதெல்லாம் இறைவனுக்கு உகந்ததா? கோவில் கட்டுவதிலே பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. கோவில் திருவிழாக்களிலே மற்ற மதத்தினரை மற்றவர்களை வரவிடாமல் செய்கிறார்கள். இவையெல்லாம் இறைவனுக்கு உகந்ததா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனுக்கு கோவில் கட்டுவதற்காக மற்ற நிலைகளில் கொடுமைப்படுத்துவது என்பது எந்த வகையில் சரியானதாக இருக்கும்? மதத்தின் அடிப்படையில் இவர்கள் இந்த உணவை தான் சாப்பிட வேண்டும் என்று எங்காவது விதிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. உணவுக்கும் மதத்திற்கும், உணவுக்கும் இறைவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவரவர்கள் அவரவர்கள் உணவை உட்கொள்ளலாம். நீ மாட்டிறைச்சி சாப்பிடுவதால் நீ என் மதத்தை சேர்ந்தவன் இல்லை, நீ மாட்டிறைச்சி சாப்பிடுவதால் நீ என் கடவுளை வணங்கக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கடவுளே அப்படி சொல்லவில்லை. கடவுள் என்பவர் எல்லாவற்றையும் கடந்தவர். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான கசடுகளையும் அழிக்க பிறந்தவர். அதுதான் சமயத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த சகிப்புத்தன்மை இன்றைக்கு இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. மதம் என்பது அவரவர்களுக்கு மதம் பிடித்து இன்றைக்கு மதம் பிடித்த யானையைப் போல இருக்கிறார்கள். கோவிலில் இருக்கிற யானைக்கு கூட மதம் பிடிப்பதில்லை. ஆனால் அந்த கோவிலுக்கு செல்கிறவர்களுக்கு மதம் பிடிக்கிறது. மசூதியிலே வந்து புறாக்கள் தங்குகின்றன, சர்ச்சிலே சென்று புறாக்கள் தங்குகின்றன, தேவாலயத்திலும் புறாக்கள் தங்குகின்றன. அவைகளுக்குள் என்ன வேறுபாடு? ஒன்றுமில்லை. ஒரு புறா தன்னுடைய குடும்பத்தோடு மசூதியிலே சென்று தங்கியது. அங்கே தூய்மை பணி நடந்து கொண்டிருக்கிற காரணத்தால் அது தேவாலயத்திற்கு வந்தது. அங்கேயும் தூய்மை பணி நடந்து கொண்டிருந்த காரணத்தால் அது கோவிலுக்கு வந்தது. கோவிலுக்கு வந்தபோது அவை கோவில் கோபுரங்களில் தங்கிக் கொண்டிருந்தன. கீழே எட்டி பார்த்தால் மனிதர்களுக்குள் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். நீ உள்ளே போகக்கூடாது, நீ உள்ளே செல்வதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது புறா குஞ்சு ஒன்று தன்னுடைய தாயை பார்த்து கேட்டது, என்ன அங்கே கீழே சண்டை என்று. அந்த புறா சொன்னது, அவர்கள் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், மதத்திற்காக, கோவிலுக்காக, கடவுளுக்காக சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை. ஆறறிவு படைத்த மனிதர்கள் இன்றைக்கு சகிப்புத்தன்மையை மறந்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மத சண்டைகளை. ஆனால் நாம் மசூதியிலும் தங்குகிறோம், தேவாலயத்திலும் தங்குகிறோம், கோவிலிலும் தங்குகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு கூட ஆறறிவு படைத்த மனிதனுக்கு இல்லையே என்று வேதனைப்பட்டதாம் ஒரு புறா. அதை போலத்தான் இன்றைக்கு மனிதர்கள் தங்கள் மதம்தான் உயர்ந்தது என்று சொல்வதற்கு உனக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ, அதை போலத்தான் இன்னொருவனுக்கும் என் மதம்தான் உயர்ந்தது என்று சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. எந்த உயிரும் பேதமில்லாது வளருவதுதான் படைக்கப்பட்டிருப்பதுதான் இறைவனின் மகிமை. எனவே அதிலே பேதம் பார்ப்பதிலே எந்த விதமான நியாயமும் இல்லை. கடல்கள் நதிகளெல்லாம் ஒரு கடலில் சங்கமிப்பதைப் போல எல்லா மனிதர்களும் ஓர் இறைவனிடத்திலே சங்கமிக்கிறார்கள். கடல் நதிக்கு எப்படி ஒரு இடத்திலே காவிரி என்றும் இன்னொரு இடத்திலே பெண்ணார் என்றும் இன்னொரு இடத்திலே மணிமுத்தாறு என்றும் பெயர் இருக்கிறதோ, அதை போல ஒரு இடத்திலே சிவன் என்றும் இன்னொரு இடத்திலே அல்லாஹ் என்றும் இன்னொரு இடத்திலே இயேசு என்றும் பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பெயர்கள்தான் வெவ்வேறானதை தவிர நிலை ஒன்றுதான், கொள்கைகள் ஒன்றுதான். எல்லா மதமும் அன்பைத்தான் போதிக்கிறது. எனவே மனிதர்களாகிய நமக்கு மத சகிப்புத்தன்மை வேண்டும். எல்லோரையும் அவரவர்கள் மதத்தை பின்பற்ற அவரவர்களுக்கு நாம் மனப்பூர்வமான அனுமதியை தர வேண்டும். அதில் எந்த விதமான இடையூறும் செய்யாமல் மத சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டால் இந்த நாட்டில் மதத்தின் காரணமாக நடைபெறுகிற வன்முறைகள் நீங்கும். அடுத்து இருப்பது மொழி சகிப்புத்தன்மை. ஒரு மொழியை பேசுகிறவன் இன்னொரு மொழியை வெறுக்கிறான். ஒரு மொழியை பேசுகிறவனை இன்னொரு மொழிக்காரன் வெறி என்று குறிப்பிடுகிறான். இல்லை, அவரவர்கள் தாய்மொழியின் மீது பற்று கொண்டிருப்பதில் தவறில்லை. தாய்மொழி பற்று என்பது வேறு, மொழி வெறி என்பது வேறு. இரண்டுக்கும் வேறுபாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். வட இந்தியாவிலே சென்று தமிழர்கள் எல்லோரும் மொழி வெறியர்கள் என்கிற எண்ணத்தை ஊட்டுகிறார்கள். இது மொழி சகிப்புத்தன்மை இல்லாத தலைவர்களுடைய தற்குறித்தனம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே மொழி என்பது அவரவர்கள் தங்களுடைய எண்ணங்களையும் தங்களுடைய பண்பாடுகளையும் தங்களுடைய சிந்தனைகளையும் காத்துக்கொள்ள படைக்கப்பட்ட ஒன்று. எனவே அந்த மொழியிலே வெறி என்பது இருக்கக்கூடாது. என் தாய்மொழியிலே நான் பேசுவேன் என்பது தாய்மொழி பற்று.
இன்னொரு மொழியை அறிவுக்காக கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயப்படுத்துவதோ, அதை இங்கே கற்று தீர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதோ சரியானதாக இருக்க முடியாது. என் மொழி எனக்கு உரிமை, உன் மொழி உனக்கு உரிமை. எந்த மொழியையும் யாரின் மீதும் திணிக்கக்கூடாது. திணிக்கிற எதுவும் ஒழுங்காக நிலை பெறாது. திணிக்கப்படுகிற அனைத்தும் வாந்தி என்கிற பெயரிலே வெளியே வந்துவிடுமே தவிர அது ஜீரணமாகாது. அதை போலத்தான் மொழியும். திணிக்காதீர்கள், விரும்புகிறவர்கள் கற்றுக்கொள்வார்கள். ஒரு இடத்திற்கு சென்று வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் பொருந்தி போவதற்கு மொழி அவசியமாகிறது. எனவே மொழி அவசியம் என்பது அந்தந்த இடத்தை பொறுத்தது. இந்த மொழியை கற்றுக்கொண்டால் வேலை கிடைத்துவிடும் என்றால் அந்த மொழியை படித்தவன், கற்றவன், பேசத் தெரிந்தவன் ஏன் வேறு இடங்களுக்கு செல்கிறான்? அங்கேயே வேலை தரலாமே. எனவே மொழி படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு ஆற்றல் என்பது மொழியின் மூலமாக வளரக்கூடியது. தாய்மொழி பற்று என்பது அவரவர்கள் தன் தாய்மொழியின் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு தீராத பற்று. இந்த பற்றை நாம் விட்டுவிடக்கூடாது. எனவே ஒவ்வொருவனுக்கும், ஒவ்வொரு இந்தியனுக்கும், ஒவ்வொரு தமிழனுக்கும் தாய்மொழி பற்று இருக்க வேண்டும். மொழி சகிப்புத்தன்மை மனிதர்களுக்குள் இருக்க வேண்டும். அடுத்து இன சகிப்புத்தன்மை. இந்த உலகத்தில் எல்லோரும் ஒரே இனமாகத்தான் படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவரவர்கள் பல்வேறு காரணங்களால் இனங்கள் உருவாகிவிட்டன. இந்த இனங்கள் தான் தான் உயர்ந்த இனம், தான் மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற ஒரு பாகுபாட்டை இந்த மக்கள், இந்த சமூகம் உருவாக்கிவிட்டது. சாதிய பாகுபாடு என்பது, தீண்டாமை என்பது அரசியல் சட்டப்பூர்வமாக ஒழிக்கப்பட்டு விட்டாலும் மக்கள் மனங்களிலிருந்து ஒழிக்கப்பட்டு விட்டதா என்பது இன்னும் கிராமங்களிலே அது நிலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உயர்ந்த இனத்தை சேர்ந்தவன் என்பதற்காக குறிப்பதற்காக கைகளிலே கயிறுகளை கட்டி கொண்டு வருகிற பள்ளி மாணவர்களை பார்க்கிறோம். ஒரு சாதாரண வகுப்பைச் சேர்ந்த மாணவன் அதிக மதிப்பெண் வாங்கிவிட்டான் என்பதற்காக உயர் வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள் சேர்ந்து அவனை வெட்டிய காட்சிகள் நம்முடைய நாட்டில் அரங்கேறியது. பள்ளியிலேயே இந்த ஏற்றத்தாழ்வா, பள்ளியில் கல்வி கற்கிற இடத்திலேயே இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வா? சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்றாரே பாரதி. அந்த நிலை இன்றைக்கு எங்கே போய்விட்டது? அது ஏன் முற்றிலுமாக அழிந்து விட்டது அல்லது அழிக்கப்பட்டு விட்டது? இதற்காக வெறுப்புகளை ஊட்டுகிற தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். நாமெல்லாம் உயர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள், அவர்களை நாம் மனிதர்களாக நடத்தக்கூடாது, அவர்களெல்லாம் இந்த நாட்டில் தேவையற்று பிறந்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி மக்கள் மனங்களில், பிஞ்சு இதயங்களில் நஞ்சை கலக்கிற தலைவர்கள் பலர் இருக்கிறார்கள். இல்லை, இந்த உலகத்தில் படைக்கப்படுகிற போது யார் என்ன இனம், யார் என்ன மொழி, யார் எந்த மதம் என்று யாருக்கும் எதுவும் தெரியாது. அவரவர்கள் சூழலும் அவரவர்கள் பெற்றோர்களும் அவரவர்களுடைய வளர்ப்பும் தான் அவருக்கு இந்த மொழியையும் இந்த இனத்தையும் இந்த மதத்தையும் கற்றுத்தந்தது. பிறந்தவுடன் குழந்தைக்கு தெரிந்த ஒரே மொழி மழலை மொழி. அது பிள்ளை மொழி, அது அழுகை மொழி. அதற்கு இனம், சாதி, மதம் என்ற எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன சகிப்புத்தன்மை இந்த நாட்டில் மிக மிக அவசியம். அது இருக்குமானால், அது வந்துவிடுமானால் இந்த நாடு சொர்க்க பூமியாக மாறிவிடும், மல்லிகை தோட்டமாய் மாறிவிடும். பூக்கள் பறிப்பதற்கு பூங்காவிற்கு செல்ல வேண்டுமே தவிர முள்ளை பறிப்பதற்கு நந்தவனத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாம் இன்றைக்கு பூக்களை விட்டுவிட்டு முள்ளை பறிப்பதற்குத்தான் போகிறோம். அதனால் கைகள் குத்தி இதயத்தில் இரத்தம் வடிவதை நாம் பார்க்கிறோம். முள் கிரீடத்தை அணிந்து கொண்டு இன்றைக்கு நாம் பல முகமூடிகளை அணிந்து கொண்டிருக்கிறோம். இன முகமூடி, மொழி முகமூடி, பாலின முகமூடி, நிற முகமூடி என்று பல்வேறு முகமூடிகளை அணிந்து கொண்டு மனிதர்கள் மனிதர்களாக இல்லாமல் முகமூடிகளாக, வேஷதாரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் நீக்கப்பட்டு சகிப்புத்தன்மை என்பது உருவாக வேண்டும். 1995ஆம் ஆண்டு ஐநா தோன்றியதனுடைய 50வது ஆண்டை குறிக்கும் வகையில் உலக சகிப்புத்தன்மை நாள் என்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதியை கொண்டாட வேண்டும், அனுசரிக்க வேண்டும் என்று ஐநா சபை சொன்னது. எத்தனையோ நேரங்களில் நாம் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மனிதர்களுக்குள் அது வந்ததா, அது தோற்றுவிக்கப்பட்ட நோக்கத்தை எட்டிவிட்டதா என்பதுதான் சிந்தனைக்குரிய ஒரு விஷயம். அமெரிக்கா என்கிற முற்போக்கு நாடுகளில் கூட கருப்பர் என்கிற நிறவேற்றுமை இருப்பதை பார்க்கிறோம். அங்கே எல்லோரும் சேர்ந்து ஒரு கருப்பரை வெட்டி கொன்ற படுகொலை காட்சியையும் நாம் பார்த்தோம். எனவே உலகம் முழுவதும் இந்த சமய பேதமும் இந்த நிறபேதமும் இந்த இனபேதமும் வெவ்வேறு வடிவங்களில் உலவிக் கொண்டுதான் இருக்கிறது. மனித மனங்கள் எல்லா வகையான தடைகளையும் தாண்டி அணை உடைத்த வெள்ளமாய் ஒட்டுமொத்தமான மனித மனமாக மாற வேண்டும். அவர்களுக்குள் இருக்க எழுப்பப்பட்டிருக்கிற சுவர்கள் இடிக்கப்பட வேண்டும். அவர்களுக்குள் கட்டப்பட்டிருக்கிற இந்த வேற்றுமை கட்டிடங்கள் நொறுக்கப்பட வேண்டும். அவர்களுக்குள் தோன்றியிருக்கிற இந்த மத ஆச்சரியங்கள் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. எனவே எல்லோரும் சகிப்புத்தன்மையோடு வாழ்வோம், சகித்து கொண்டு வாழ்வோம். இல்லை இல்லை, எல்லோரையும் அரவணைத்து கொண்டு வாழ்வோம். எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் நம் இனத்தவர் என்கிற உணர்வோடு வாழ்வோம். ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்பதுதான் நம்முடைய தத்துவம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்கிற நிலையில் எல்லோரையும் எல்லோரும் பொறுத்து கொண்டு அவரவர்கள் நிலையில் அவரவர்கள் வாழ்வதற்கு உரிமை உண்டு. பறவைகளுக்கு கூட அவையவைகள் அவையவைகள் இடத்தில் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது.
அவைகள் எங்கும் பறந்து செல்ல உரிமை இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு அப்படி இல்லை. நீ இந்த ஊருக்குள் வரக்கூடாது, நீ இந்த கோவிலுக்குள் வரக்கூடாது என்கிற தடைகளும் என்கிற இடையூறுகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. இவை நீக்கப்பட வேண்டும். நீங்குவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். சகிப்புத்தன்மையை வளர்ப்போம், பொறுமையை கடைபிடிப்போம். எல்லோரும் ஒன்றாய் இணைந்து ஒற்றுமையாய் இந்த சமூகத்தை புத்துலக சமூகமாய் மாற்றுவோம். நன்றி.
Stop. Button.